எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு சுகம் தரும் வேதம். என் மகனே, என் வார்த்தையை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். அவைகள் உன் கண்ணை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்திற்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். நீதிமொழிகள் நான்கு இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் வசனங்கள். இங்கிலாந்தில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஒருவர் திடீரென்று வியாதியில் படுத்த படுக்கையாய் மாறினார். நோய் முற்றி கடுமையானது. அவர் பிழைப்பது கூடாத காரியம் என்ற நிலை வந்தது. கடைசி நாட்களுக்குள் சென்றார். நாங்கள் எங்களால் இயன்றதை செய்துவிட்டோம், இனி நாங்கள் செய்ய ஒன்றுமில்லை என்று டாக்டர்ஸ்கள் கைவிட்டு விட்டார்கள். அப்பொழுது அங்கு வந்த ஒரு ஊழியர் அந்த பேராசிரியரின் நிலைமையை புரிந்து கொண்டார். அவருக்கு ஒரு வேத புத்தகத்தை எடுத்து கொடுத்தாராம். உடனே அந்த பேராசிரியர், பாட்டிகளும் வேலையற்றவர்களும் பாதிரிமார்களும் கஞ்சிக்கில்லாதவர்களும் படிக்கும் புஸ்தகம் அல்லவா இது, இதை படித்தால் பயன் கிட்டும் என்கிறாரே இவர் என்று ஏளனமாக கையில் வாங்கிய வேதாகமத்தை அவர் திறந்து பார்த்தார். என் மகனே, என் வார்த்தையை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகள் உன் இருதயத்திற்குள்ளே காத்துக்கொள். அவைகள் கண்டுபிடிப்பவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம் என்ற நீதிமொழிகளின் வசனம் அவர் கண்களில் பட்டது. அவர் உள்ளம் பரவசமடைந்தது. படுக்கையில் படுத்த நிலைமையில் இருந்தபடியே தினமும் சில வேத அதிகாரங்களை வாசித்து கொண்டே வந்தாராம். தேவன் அவரை இரக்கத்தோடு கண்ணோக்கினார், அவருக்கு சுகத்தை கொடுத்தார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, எத்தனை ஆச்சரியமான செய்தி இது. தீராத வியாதியால் தவித்து கொண்டிருந்த மனிதனுக்கு வேதத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் கண்களில் இரக்கம் கிடைத்திருக்கிறது. அதே போல தீராத துன்பத்தால் தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இனி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தேவனுடைய வார்த்தை நம்மை அரவணைத்து காக்கும் வல்லமை நிறைந்ததாய் இருக்கிறது. மத்தேயு நான்கு நான்காம் வசனத்தில், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனது வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆம், நாம் வெளிப்பிரகாரமான சாப்பிடுகின்ற உணவு நமக்கு ஆரோக்கியத்தை தருவதை காட்டிலும் ஆண்டவருடைய வசனத்தை எரேமியா தீர்க்கதரிசி சொன்னது போல உமது வசனம் கிடைத்த உடனே உட்கொண்டேன் என்று நாம் அதை உட்கொள்ளும்போது நமது சரீரத்திற்கு சுகம் தருகின்ற வேத வசனங்களாக இருக்கிறது. ஆன்மீக வாழ்க்கையிலும் சரீரப்பிரகாரமான வாழ்க்கையிலும் நமக்கு நல்ல சுகத்தையும் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் தருகின்ற இந்த வேத வசனத்தை அனுதினமும் நாம் உட்கொள்வோம். அதை வாசித்து தியானிப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் தரும் இந்த ஜீவ வார்த்தையை அனுதினமும் நாங்கள் உட்கொள்ளவும் ஆண்டவரே அதை எங்களுக்கு என்று சொந்தமாக்கி கொள்ளவும் தக்கதான கிருபைகளை தந்தருளும். அது எங்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமும் ஜீவனையும் கொடுக்கிறதா இருக்கிறது. அப்படிப்பட்ட ஜீவ வார்த்தைகளை நாங்கள் விடாமல் பற்றி கொள்ள கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.